வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த Ranjith Samayal என்ன வீடியோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சே என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆசிரம சமையல் தான். ஆசிரமத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு நேற்று சாயங்காலமாக ஃபோன் அடித்தாங்க. இது மாதிரி வந்து அவசரமாக வந்து மறந்துட்டோம். எப்போவுமே நமக்கு ரெகுலராக வந்து அவங்க ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ இந்த வாட்டி என்னென்னா அவங்க மறந்துட்டோம், இது மாதிரி அவசரமாக ஒரு சாப்பாடு மட்டும் போடணும் தம்பி, உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஓகேக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, சமைக்க போட்டுடலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அன்றைக்கி வந்து வேறு ஏதோ நம்ம சாப்பாடு எடுத்து எடுத்துருந்தோமா இல்லை நம்மளே போடுறதோன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்புறம் அவங்களுக்காக வந்து அந்த தேதியை மாற்றிட்டு, இல்லை அதாவது என்னென்னா வேற ஒருத்தவங்க அன்றைக்கி சாப்பாடு போட சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து என்னென்னா எந்த டேட் வேணாலும் ஓகே அதனால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து அவசரமாக கேட்கவும் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவங்க அவங்களுக்கு வந்து என்னென்னா டேட்டை மாற்றிட்டு இவங்களுக்கு வந்து அந்த தேதியில் போட்டு கொடுத்தோம். அப்புறம் அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ சேலத்துலேருந்து சுகுமாருங்கிறவங்க தான் நமக்காக வந்து சாப்பாடு போட்டாங்க. வாங்க என்னென்ன அன்னைக்கு சமையல் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
விசாகனுக்கு பிஸ்கட் மலை தான். இங்கே ஒரு பிஸ்கட், இங்கே ஒரு பிஸ்கட். விசாகனுக்கு மட்டும் பிஸ்கட் கொடுக்குறாங்கன்னு ஆயாவை கேட்டேன், அதனால இது எனக்கு தராங்களாம். இங்கிட்டு இருந்து அம்மாச்சி பிஸ்கட் கொடுத்துருக்காங்க. நேற்று ரெண்டு பிஸ்கட்டு. இருங்க, எனக்கு பிஸ்கட் எடுக்கிறாங்க அம்மாச்சி.
மா விசாகன், வாங்க வாங்க வாங்க. ஐயோ,
தாத்தரை மட்டும் போயிடான்.
அவனுக்கு கை கொடு.
ஆ நான் கேட்டேன் இது மாதிரி அவனுக்கு மட்டும் கொடுக்குறாயா, எனக்கு கொடுக்கல. அதனால எனக்கு வந்து மேரி கோல்டு பிஸ்கட்டு. ம்
நன்றி.
ஆ சூப்பர் மாச்சி.
ஐயோ, சத்து சத்துன்னு சிரிக்கிறார். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கீரை போட்டானா அவனுக்கு சிரிப்பு. ம் என்னென்ன சமையல்? சாதனை மீல் மேக்கரை வந்து சிக்கன் மாதிரி சிக்கன் எல்லாம் சிக்கன் அடிச்சிட போகிறாங்க சொன்ன கீரை, அவங்க ஆசைப்பட்ட முருங்கைக்கீரை, சாம்ப முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர், பாயாசம், சிப்ஸு, ஸ்வீட்டு.
நம்ம வைக்கிற ஸ்வீட் தான், நம்ம தான் பெஸ்ட்டு பாரு.
ஸ்வீட் என்ன ஸ்வீட்டு? பெரிய ஆ பெரியப்பா வந்து சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று கொஞ்சம் பாயாசம் தண்ணியாக போச்சுன்னா அந்த ஆயா என்னை வம்புழுக்கிறாங்க. இன்னைக்கு சரியாக கொண்டு வந்துட்டேன்.
யாருதான் செல்லு அங்கே வெளியில்
விசா இது வந்து விசாகனுக்கு கிடைச்ச பிஸ்கட்டு, இது வந்து எனக்கு கிடைச்ச பிஸ்கட்டு மாதிரி கோல்டு.
இப்போ காட்டணுமா நான் வரிசையா?
ம் சாம்பார், ரசம்.
பாயாசம், கூட்டு, மோர். நான் டக்கு டக்குன்னு காட்டுறேன். நான் ரஞ்சிதா பொறுமையாக காட்டணும். முருங்கைக்கீரை, மீல் மேக்கர், மோர், வத்தல், ரசம், சாம்பார். இதெல்லாமே முருங்காய். முருங்காய் வந்து எங்கள் மாமா அக்கா வீட்டில் மரம் இருக்குது. அதனால் அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் இங்கே ஆசிரமம் எடுத்துகிட்டு போகிறோன்னே அவங்க வீட்டிலேருந்து நாங்கள் போய் நிறையா எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆத்திர போனால் வரமாட்டான். தம்பி வரலையா? ஐயோ தட்டி விட்றோம் ஃபோனை. ஆ ஃபோனை தட்டி விட்டே இருக்காயா.
என்ன
சாதம் தொட்டுக்கா, ஆயா பாயாசம், பெரியப்பா சாம்பார், ரஞ்சிதம்மா அப்பளம். என்ன ஏய் நான் கேட்கல சார், நான் கவனிக்கவே இல்லை. நான் அங்கிட்டு திரும்பிட்டு இருந்தேன். சரி சொல்லிருங்க, நான் பார்க்கல. ஆமா சரி விடுங்க, நானே சொல்றேன். சாதனா சாதனா ஏஞ்சல் மாதிரி இருக்காளாம்.
ஏம்மா கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா சேலம் அம்மாப்பேட்டையை சார்ந்த சுகுமாருங்கிறவர் நமக்கு சாப்பாடு போடுறாரு. அவருடைய அப்பாவுக்காக தெய்வ திரு வந்து சொக்கலிங்கம் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி. ஸோ அதுக்காக இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவருடைய ஆன்மா சாத்திய சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம அவருக்காகவும் நமக்கு சாப்பாடு போட்ட சுகுமார் குடும்பத்தினர்களுக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். அவங்க குடும்பம் எந்த நோய் நொடி இல்லாமல் மேல் மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு சாப்பாடு போடுறவங்க தான். அதனால் நமக்கு இன்னும் தொடர்ந்து நமக்கு இன்னும் நிறையா செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் வேண்டிக்குவோம் நம்ம. சத்தமே வர மாட்டேங்குது பாட்டு, சத்தமா பாடுங்க.
இங்கே நாலு பேர்.
ஜோதி. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தடைய மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
ஆலிலை எனும் தர்ப்பசயனத்தினும் திருவரங்கத்தினும் நெறிய கடல் பாலாடையினும் பலமுறை முடிவினும் இருதய நடுவினும் பல காலம் வளர்கின்ற தெய்வமே, யாழமிசை என்ன மருமாதாகற்பை கொட்புகாதிருக்கவும் அருள் புரிகுவாய்.
வாழ்த்துகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தடைய மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, புளிக்குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, எல்லாமே இருக்குது, கேட்டு வாங்கிக்கோங்க.
அவகிட்ட சொல்ல பெரிய பயோ மச்சாவோ.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். பாட்டிமா பேச.
கீரை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால தான் கீரையை கொண்டு வந்தாங்க.
ஆனா எல்லாருமே வந்து கீரை வந்து இன்னைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேட்டு தான் வாங்கி சாப்பிட்றாங்க கீரை. அதனால தான் இன்னைக்கு நிறையாவே எடுத்துட்டு வந்தோம்.
ஆனால் ஏன்னா ஏன் கொண்டு வரது இல்லைன்னா, கீரைலாம் உருவ ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுது. அதனால் பயந்துட்டு தான் கொண்டு வரல. ஆனால் இன்றைக்கி மெனக்கெட்டு உட்காந்து ஆஞ்சாச்சு.